அவன் பெரிய காமெடி பீஸ்.
எங்க ஆயா பேரு தாண்டா இனியா, எங்க ஆயா பைத்தியம் பூச்சின்னு சுத்தி நிக்கிறா தனியா.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
நான் மாத்திரைய வாங்கி குத்தேன் கியூல, எங்க ஆயாவ காரி ஏத்தி கூட தாண்டா சாவுல.
அட பாவி சண்டாளா, நீ யாரா என்ன குலவண்ண பாத்த?
நொண்டி காலை வச்சுன்னு நடக்கும் டொக்கு டொக்குன்னு, கோவத்துல குத்திட்டேன்ப்பா எங்க ஆயாவ மொக்குன்னு.
சைலண்டா பேசுறதுக்கு சைரன் அலறுது பாரு, கேக்குறா?
வர சொன்னதே நான் தான்.
ஆமா, நீ யாரு?
உளவுத்துறை டிஐஜி.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உளவுத்துறை டிஐஜியா?
எனக்கு என்னமோ இவன் மேலே சந்தேகமாக இருக்குது. எதுக்கும் இவனோட வீட்டுக்குள்ளே போய் இவனோட ஆயா இருக்கான்னு பார்த்துட்டு வாங்கப்பா. ஏன்னா இவன் வந்து லைவாக பண்ணதை அப்படியே பாட்டாக படித்த மாதிரியே இருக்குது.
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன்.
எப்படி?
ஒரு அடி கூட வாங்காம கிட்ட பாரு. You are a great man.
ஐயா ஐயா, நான் தீவிரவாதி இல்லையா? எதுக்கு முடியா பேசுறா? எடுப்பா இருக்கு ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ. ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
சாகரா கடப்புறத்தின் உற்சவமானே வயாகரா அதோ வரா.
சுத்தபத்தமா இருக்கு, யாரும் புலங்கலையே.
ஆமா, நீங்க மத்தவங்க புழங்காத புழங்காத மாதிரி தான் பேசுவீங்க.
திருவிழா முடிகிற வரைக்கும் சுத்தபத்தமா இருக்கணும்ல.
இந்த பொண்ணோட ஐடியை நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த வீடியோ எந்த வீடியோன்னு எனக்கே தெரியாது.
தெரியாது தெரியாது தெரியாது.
நீங்கள் வேணா தேடி பிடிச்சி எடுத்துக்காங்க. ஏன்னா நான் இந்த வீடியோவை இன்ஸ்டாலேருந்து எடுக்கல, நான் வேறு ஆப்லேருந்து எடுத்தேன். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோவில் அந்த பொண்ணோட ஐடியை மென்ஷன் பண்ண முடியாது.
என்ன பிடிச்சவங்க ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க.
என்ன பிடிச்சவங்க பிளாக் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க.
ரெட் தான், ரெட் தான், சரி, நீங்களே கமெண்ட்ல சொல்லிருங்க.
பிளாக் தான், பிளாக். கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
உங்களுக்கு ரெட்டு பிடிக்குமா பிளாக் பிடிக்குமா? நான் சொன்ன ரெட்டு வந்து இந்த ரெட்டு, நம்ம ரெட்டு இல்லை. இந்த ரெட்டு பிடிக்குமா இந்த பிளாக் பிடிக்குமா? என்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே பிடிக்காது. உங்களுக்கு ரெண்டுமே பிடிக்கலன்னா ப்ளூ ஹார்ட் போடுங்க. ரெட்டு பிடிச்சா ரெட்டு போடுங்க, பிளாக் பிடிச்சா பிளாக் போடுங்க. யாருக்கு அதிக ஹார்ட் வருதுன்னு பார்ப்போம்.
காத்திருப்போம்.
செத்த பயலா, சி.
உங்களில் எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியும்னு தெரில. இந்த டாகி டான்ஸ் இருக்கு தெரியுமா? இது வந்ததே ட்ரோல் பண்ண தான் வந்துச்சு. ஆனால் ட்ரோல் பண்ண வந்ததை அதை வச்சு ட்ரெண்டிங் பண்ணி விட்டானுங்க. இப்போ ட்ரெண்டிங் பண்ணி அதை வச்சு நம்ம ட்ரோல் பண்ணுறோம். ஆனால் இதெல்லாம் எவன் தான் ட்ரெண்டிங் பண்ணானோ தெரில. ட்ரெண்டிங் பண்ண மட்டும் கையில் கிடச்சான்.
மரியாதையா சொல்ல போறீங்களா இல்லையா? கேக்குறாரு சொல்லாதீங்கயா. சொல்லுங்கயா.
செவன்த் பிளாக் செந்தில் வெளியே வரானா பாரு.
செந்தில் லேபிள்னா அவ்வளோ அள்ளு.
எந்த மூதேவியோட குணம் வந்துச்சோ உனக்கு? இப்படி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பாக்குறதுக்கு பாறாங்கல்ல முட்டிட்டு சாகலாம்டா.
என்னடா பண்ற? தூமச்சாலே தூமச்சாலே வா. அடே அடே அட அரபத நாய செத்துறா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது. வா.
இந்த லாக்டவுன்னு ஒன்று வந்துச்சு. இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் பசங்க எல்லாமே மாறிட்டானுங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சனி ஞாயிறுனா கிரிக்கெட் விளையாட போவானுங்க, குளிக்க போவானுங்க, ஊர் சுற்ற போவானுங்க, அப்படி இப்படின்னு போவானுங்க. ஆனால் லாக்டவுனுக்கு அப்புறம் எல்லாருமே செல் எடுத்து வீட்டில் உட்காந்து ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இதுக்கெல்லாம் யார் முக்கிய காரணம் தெரியுமா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
ரொம்ப சூடா இருக்கு, ரொம்ப சூடா இருக்கு.
அம்மா அம்மா பண்ணாரி அம்மா தாயே.
ஒரு பியர் குடிக்கணும் மாதிரி தோணுது. நீங்க என்ன மாதிரி விரும்புறீங்க?
ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
ஒரு பியர் குடிக்கணும் மாதிரி தோணுது.
ஒரு தடவை சொல்லுங்க.
ஒரு பியர் குடிக்கணும் மாதிரி தோணுது.
ஒரு ஃபாரின் பொண்ணு எவ்வளோ அழகாக தமிழில் பேசுது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சில தற்குறி இருக்கானுங்க, தமிழ் பேசுகிறதே கேவலம் நினச்சி இங்கிலீஷில் ஸ்டைலாக பேசுகிறது தான் இங்கிலீஷு, அதனால இங்கிலீஷ் தான் நொட்டுன்னு சொல்லி இங்கிலீஷில் பேசிட்டு அலையிறானுங்க. அவனுங்கெல்லாம் இவங்கக்கிட்ட வாங்கி குடிங்க.
நான் பாத்ரூம் போறப்போ ஒரு கிளாஸ் எடுத்துன்னு வா.
மாப்பிள, இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு மாப்பிள. பாரு எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு.
நான் சிரிக்க நீ முறைச்சு என பார்க்கும் போது பெண்ணே மனசுக்குள் எப்படி இருக்கும்?
இவ கட்டி அணைச்சாலே சுகந்தா.
புயலோஞ்சு மழை பெஞ்சு வெயில் அடிக்கும் போது வீசிடுமே காத்து அடி அது போல் இருக்கும்.
பாருங்களேன், இந்த அக்கா வந்து ஆட்டோ ஓடுது. அது இல்லாமல் ஆட்டோ ஓட்டுற டைமில் ஃப்ரீ டைம் இருந்துருமா, அந்த டைமில் வந்து ரீல்ஸ் பண்ணுது, ப்ரொமோஷன் பண்ணுது. ஆனால் சில பொண்ணுங்க இருக்காங்களே, பலூனு பீரோ காட்டி சம்பாதிக்காங்க. அவங்கெல்லாம் அந்த சம்பாதிச்ச காசில் எப்படி தான் திங்குறாங்களோ.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் ஓட்டிருக்கேன்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற.
மண்ணம்மா தேய்ச்சி விட்ட சந்தனமா ஏத்தி வச்ச குங்குமமா பார்த்தேனே கண்ணால.
நடையா நடையா ஒரு நாடகம் அன்றோ நடக்குது.
போல ஆக்கி வச்சு கெஞ்சணுமா, தூக்கி வச்சு கொஞ்சணுமா, மனமா கேக்குறேன்
இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே, இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாய்க்க போறாளோ.
நம்ம குட்டி தொப்பைக்கு குட்டி தொப்பை இல்லாமல் பார்க்க சைக்கிளை, அதான் குட்டி தொப்பை சங்கம் சார்பாக ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம், குட்டி தொப்பையை திரும்பி கொண்டு வாங்கன்னு. அதான் இப்படி வந்து புது புது ஹோட்டலுக்காக வந்து இப்படி சாப்பிட்டு திரும்பியும் குட்டி தொப்பையை வர வைக்க போகிறாங்க. அதுக்கு தான் இந்த ஏற்பாடு.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
நாங்க சிம்பு ஸ்டைலுப்பா, நாங்க டிஆர் ஸ்டைலுப்பா, நாங்க மோட்டு பத்தலுப்பா, நாங்க சக்தி மேனுப்பா.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா. நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா, பெரிய உத்தியோகத்துக்கு போகணும்டா.
நாங்க பப்ஜி சூட்டரு, நாங்க பவர் ரேஞ்சரு, நாங்க லியோ ஸ்கூட்டரு.
என்ன படிக்கிற?
பிளஸ் 2.
என்னவா போற?
இன்ஜினியர்.
மயிராவ.
இந்த மாதிரியான தற்கொலைகள் வந்து எல்லா ஸ்கூலு எல்லா காலேஜ்லேயும் கண்டிப்பாக இருப்பானுங்க. நம்ம அப்துல் கலாம் ஐயாவோட பெரிய கனவு என்னென்னா இந்தியா வல்லரசாகணும். ஆனால் இந்த மாதிரியான தற்கொலைகள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வல்லரசு ஆகவே ஆகாது.
சும்மா டைம் பாஸ்.
சின்ன விஷயத்தை எதுக்கு பெருசாக்கிக்கிட்டு? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
அப்ப முடியாதது மூக்கிட்டு போச்சா? போடா டேய், வேலைய பார்த்து போடா மூக்கா.
ஏய், இது யாரா பேர் பாடியா ஊட்டில?
மது.
ஏய் மது, ஏய் வாடா.
ஆமா, இந்த ஆண்டி வந்து சென்னையா தானே இருந்துச்சு. Sorry sorry
sorry sorry sorry sorry sorry.
இந்த ஆண்டி வந்து கர்ப்பமாக தானே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு? குழந்தை பிறந்துச்சா பிறக்கலையா? ஏன்னா வயிறு சின்னதாக இருக்குது. குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை ஆனா பொண்ணா?
சொல்லிடுறேன், இப்படியே ரைட் கட் பண்ணி போனா 100 அடி ரோடு இல்ல, மாரியம்மன் கோயில் இருக்குதுல்ல? ஆமா இருக்கு. அந்த மாரியம்மன் கோயில் சத்தியமா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.